அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு பகைவனின் ஆட்சி வீட்டில் வித்யாகாரகரான புதன் கடகராசிக்காரர்களாகிய உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் நான்காம் தேதி முதல் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறார். பகை கிரகத்தின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கடகராசிக்குள் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே இந்த வேளையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் கடகராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். தைரியாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யார் என்பதை கண்டுகொள்ளக்கூடிய வாய்ப்பையும் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய சிரமங்களை முழுமையாக தகர்த்தறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க வித்யாகரகரான புதன். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் அதிரடியான பல மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக வித்யாகரகரான புதன் தனது பார்வையில் பகை கிரகமாக ராசியின் அதிபதியான சந்திரனை பார்க்கிறார். ஆனால் சந்திரன் அவரது பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் ஜென்மராசிக்குள் வரக்கூடிய ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் அதிரடியான மாற்றம் உண்டு. உங்களை அடிக்கக்கூடிய நபரின் பல்வேறு வகையான சூழ்ச்சிகளை முறியடிக்கக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான நல்ல மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை இந்த தருணத்தில் தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைவாகவே கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை மாற்றி கொடுக்க போகிறது. ஏனென்றால் ஜென்மராசிக்குள் நுழையக்கூடிய வித்யாகாரகரான புதன் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து ஜென்மராசியில் புத ஆதித்ய யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். சூரியனுடன் இணைந்து சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் புதனின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருப்பதால் பல்வேறு வகையான கண்ணோட்டத்தில் மாற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டுகொள்வதோடு பல்வேறு வகையான திட்டங்களில் அதிரடியான மாற்றத்தை செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் சப்தமஸ்தானத்தை சூரியனுடன் இணைந்து பார்ப்பதால் கிடைக்க இருக்கிறது. குரு சுக்கிரன் இணைந்து விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் குரு சுக்கிர யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல ஒரு மாற்றம் உறுதியாக கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு நேர்மறையான சிந்தனையுடன் எதிர்மறையான சிந்தனைகள் தான் அவருடைய மனதில் அதீதமாக தோன்றுகிறது. எனவே இந்த எதிர்மறையான சிந்தனைகளுக்கு எப்படியாவது தீர்வு காண வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடுகிறார். உதாரணமாக நாம் ஃபேனுக்கு அடியில் உக்காந்தால் காற்று வரும் என்று நினைப்போம். ஆனால் அவர் அந்த ஃபேன் கலண்டு தலையில் விழுந்துடுமோ என்ற ஒரு எதிர்மறையான சிந்தனையுடன் அணுகுகிறாருங்க. அதே போன்று மரத்தடியில் நல்ல காத்து வாங்குவதற்காக உட்கார்ந்திருக்கும் போது அந்த மரத்தின் கிளையானது முறிந்து தலையில் விழுந்துடுமோ என்று பல வாக்கில் பல எதிர்மறையான சிந்தனைகளை வளர விடுவதால் அவருடைய வாழ்வில் எந்த செயலை செய்தாலும் பல தடைகளையும் தாமதங்களையும் சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகிறது. எனவே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண ஒரு முனிவர் ஒருவரை சென்று சந்திக்கிறாருங்க. அவரிடம் தன்னுடைய பிரச்சனை முழுவதையும் எடுத்து சொல்கிறார். அப்போது அந்த முனிவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் என்பது ஒரு விவசாயம் செய்யக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது. கரும்பு விளைகிறது, சோளம் விளைகிறது, நெல், காய்கறி தோட்டம் என பல அந்த இடத்தில் நிறைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த காடுகளில் பார், அனைத்து இடங்களிலும் சோளக்காட்டு பொம்மை என்று சொல்லக்கூடிய பொம்மையானது வைக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த முனிவர் சொல்கிறாருங்க. அதை பார்த்து அதை கேட்டவுடன் அந்த நபரும் பார்க்கிறார். ஆம், எல்லா இடங்களிலும் சோலைக்காட்டு பொம்மை வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். இந்த பொம்மை எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று முனிவர் அவரிடம் கேட்க அவர் சொல்கிறார், இந்த பொம்மை வைத்திருப்பதால் பறவைகள் விளைந்திருக்கக்கூடிய விளைச்சலை வந்து சேதம் செய்யாது, யாரோ இங்கு இருக்கிறார்கள் என்று பறவைகள் விலங்குகள் வராமல் இந்த இடத்தை தவிர்த்துவிடும், எனவே விளைச்சலும் வருமானமும் அதிகமாக கிடைக்கும் என்று சொல்கிறாருங்க. ஆனால் முனிவர் அவரிடம் கேட்கிறார், அந்த பொம்மை நகராது, அசையாது, அப்படி இருக்க விலங்குகளும் பறவைகளும் ஏன் இங்கு வருவதில்லை என்று கேட்க அதற்கு அந்த நபர் சொல்கிறார், நமக்கு தான் தெரியும் அது பொம்மை உயிரற்றது என்று, ஆனால் அந்த விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ அது தெரியாது என்று சொல்கிறாருங்க. இதை கேட்ட முனிவர், இது போன்றுதான் நமக்கு மட்டும்தான் எது சரி எது தவறு என்று பகுத்தறியக்கூடிய ஆறாம் அறிவு இருக்கிறது. எனவேதான் சரியானவற்றை தேர்ந்தெடுத்துட்டு தவறானவற்றை விலக்கி விடுவதற்கான வாய்ப்புகள் நம்மளிடம் மட்டும்தான் இருக்கிறது. உதாரணமாக நன்மை என்ற ஒரு சொல் இருந்தால் அதற்கு நேரெதிராக தீமை என்ற ஒரு சொல் இருக்கும். இந்த இரண்டு சொற்களுக்குமே மூன்று எழுத்துக்கள் தான். மேடு என்ற ஒரு சொல் இருந்தால் குழி என்ற ஒரு சொல் இருக்கும். இந்த இரண்டு சொற்களுக்குமே இரண்டு எழுத்துக்கள் தான்.
உயரம் என்ற ஒரு சொல் இருந்தால் பள்ளம் என்ற ஒரு சொல் இருக்கும். உயரம் பள்ளம் ஆகிய இரண்டு சொற்களுக்குமே நான்கு எழுத்துக்கள் தான். இப்படி எதர்ச்சியாக அமைந்த விஷயம் அல்ல. பல சொற்களை நாம் எடுத்து பார்க்கும் போது அந்த இரண்டு சொற்களுமே இணையாக தான் இருக்கும். இது தமிழ் மொழியில் மட்டுமல்ல, எந்த மொழியை எடுத்தாலும் அந்த சொற்கள் நன்மை தீமை என்ற அமைப்பு பெரும்பாலும் சமமாக தான் இருக்கும். சில இடங்களில் மட்டும்தான் நன்மை மிகுந்து வரும். அதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் சமமாக இருந்தாலும் கூட நன்மையை அதிகமாக கிரகிக்க கற்றுக்கொண்டோம் என்றால் எதிர்மறையான சிந்தனைகளை உறுதியாக தவிர்க்க முடியும் என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் அவருக்கு புரிந்தது, சமமாக இருக்கக்கூடிய விஷயத்தில் எதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை புரிந்து கொண்டார். இதை புரிந்து கொள்ளாமல் தான் நம்மளுடைய வாழ்விலும் கடகராசிக்காரர்கள் ஒரு தொழிலை துவங்க வேண்டும் என திட்டமிட்டால் அந்த தொழிலை துவங்கியவுடன் இதாகிடுமோ, இவ்வளவு நஷ்டமாகிடுமோ, இவன் இவ்வளவு கடன் வந்துடுமோ, இவர்களால் பிரச்சனை வருமோ என்று பல்வேறு வகையான சிந்தனையை செய்து அந்த தொழிலை நாம் ஆரம்பிக்காமலேயே தோல்வியடைய செய்து விடுகிறோம். ஆனால் அதற்கு மாறாக சில வகை சிந்தனை செய்ததற்கு பிறகு அதை தொடங்கி அதில் என்ன பிரச்சனை வருகிறதோ அதை எதிர்கொள்ளலாம் என்று நினைத்தால் நிச்சயமாக மிக சிறப்பான மாற்றம் வரும். ஏனென்றால் இந்த உலகில் எவ்வளவோ கோடி பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மற்றவர் தீமை செய்து அதனால் சிரமத்தை அனுபவிக்கிறார்கள் என்றால் அது குறிப்பிட்ட குறைந்த சதவீதம் மட்டும்தான். மற்றபடி அதிகமாக நமக்கு நாமே தான் தீமையை விளைவித்துக் கொள்கிறோம். நமக்கு நாமே தான் எதிர்மறையான சிந்தனையால் பல்வேறு வகையான பிரச்சனைகளை வளர்த்து கொள்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உங்களை அழிக்க துடிக்கும் முதல் மர்ம நபர் என்றால் உங்களிடம் இருக்கக்கூடிய தவறான எதிர்மறையான சிந்தனைகள் தான். அவற்றை விளக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஜென்மராசிக்குள் நுழையக்கூடிய வித்யா கரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் ஜென்மத்தில் வந்திருப்பதால் உங்களை தொழில் ரீதியாக வீழ்த்த வேண்டும், உத்தியோக ரீதியாக வேலை இழக்க செய்ய வேண்டும், நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கலைத்துறை அரசியல் துறையில் பல மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அனைவரையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக அடையாளம் காண்பதோடு மட்டுமல்லாது அவர்களை விலக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மனதிற்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை விளக்குவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய மர்ம நபர்களையும் அடையாளம் கண்டு அவர்களுடைய வாழ்வில் இருந்து அதிரடியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் இருந்து அவர்களை முற்றிலும் விலக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக வித்யாகரகரான புதன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பகை உணர்ச்சி நீங்கி ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பிறப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உங்களிடம் யார் உண்மையாக நடந்து கொள்கிறார்கள், யார் போலியான அன்பை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை கண்டுகொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பை வித்யாகரகரான புதன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதால் உறுதியாகவே உறவில் சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அற்புதமான வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழுதல், வீடு பழுது பார்த்தல், புதிய வீடு கட்டுதல், புதிதாக நிலம், வீட்டு மனை, வாகனம் வாங்குதல் போன்ற நல்ல வாய்ப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தசாபுத்திகள் சாதகமாக இருந்தாலும் சரி, சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் இந்த தருணம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கல்யாண கனவு நினைவாகும், எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் அடுத்தடுத்து நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுபகாரியங்களை கடகராசிக்காரர்கள் முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை குடும்பம் சார்ந்த வாழ்க்கையிலிருந்து விலக்குவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை என்று சொல்லக்கூடிய உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிராக ஒரு அடி கூட உங்களை முன்னேற விடாமல் தடையை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நபரை கண்டறிந்து அவரின் செயல்பாடுகளை மாற்றி அமைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி வலை பின்னிக் கொண்டிருந்தால் அவர்களே அதில் மாட்டிக்கொள்வார்கள். எனவே அவற்றை எண்ணி கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு போன்றவற்றில் நிச்சயமாக வெற்றி கிட்டும். உடல்நல ஆரோக்கியம் சீராக அமைவதால் உற்சாகத்தோடு பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் சிறப்பாக அமைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தயக்கத்தை தவிர்த்து புதிதாக பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மத்திய மற்றும் மாநில அரசின் வரி சலுகை, மானிய சலுகை போன்றவற்றை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறையின் நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவுடன் இணைந்து விரயத்தை வலுப்படுத்தும் போது ஜென்மராசியில் புதனும் சூரியனும் இணைந்திருப்பதால் கலைத்துறையில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் வெற்றி நடை போடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். வளர்ச்சிக்கு குறுக்கீடாக இருக்கக்கூடிய வழக்குகள் மற்றும் தடைகள் இந்த தருணத்தில் விலகும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பல்வேறு வகையான காரியங்களை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதோடு கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறந்த ஆதாயம் நிறைந்த பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்ள முடியும். மந்த நிலை முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. மாணவர்களுக்கு வியக்கத்தக்க வகையில் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பரிசுகளை பெறக்கூடிய வகையில் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேளையில் மாணவ மாணவியருக்கு அமைகிறது. நினைப்பதை காட்டிலும் நல்ல மாற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உண்டு. விளையாட்டுத்துறை, விண்வெளித்துறை, விவசாயத்துறை, கணினித்துறை, போக்குவரத்து துறை, ஏற்றுமதி இறக்குமதி துறை, ஆசிரியர் துறை என இந்த துறைகளில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதோடு உங்களை அழிக்க துடிக்கும் நபரை உங்கள் வாழ்வில் இருந்து விலக்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும்.